நீங்கள் ஹனுமானை ரொம்ப விரும்பி கும்பிட்றவரா? அவரோட கோயிலுக்கு போயிட்டு ஹனுமந்தா ஆஞ்சநேயா அப்படின்னு விரும்பி கூப்பிட்டுக்கிட்டு இருக்கீங்களா? நீங்கள் மிகப்பெரிய பக்தரா? அப்படின்னா முதல்ல அவரோட நாமத்தை சொல்கிறத நிப்பாட்டுங்க. ஹனுமான் எப்போவுமே ராம் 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 ராம்னு பஜனை பண்ணிக்கிட்டு இருக்கவர். அவரை சுற்றி இருக்கிற வைப்ரேஷன் ஃபுல்லாக ராம் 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 தான் இருக்கும். அதாவது ராமநாமத்துக்கு உள்ள அவர் இருக்கிறாரு. அவருக்கு அவரோட பேர் சொல்லி கூப்பிட்டா கேட்காது. அவரோட கண்களை பார்த்து ராம பக்தா ராமதூதா ராமா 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 அப்படின்னு கூப்பிட்டு பாருங்க, உங்கள் பிரச்சனை உடனே தீரும். அதை விட்டுட்டு அவரோட பேர் சொல்லி கூப்பிட்டீங்கன்னா காமம், குரோதம், பண ஆசை இந்த மாதிரியான செக் போஸ்ட்லலாம் மாட்டிக்குவீங்க. அப்புறம் நான் ரொம்ப பெரிய பக்தனையாக இருந்தேன், எனக்கு பிரச்சனை வந்துருச்சு, அவர் என்கிட்ட பேசினாரு, அதை நிப்பாட்டிட்டாரு அப்படின்னு புலம்பிகிட்டு இருப்பீங்க. ஹனுமான் கிட்ட ராம பக்தா ராமதூதா சீதா சோக விநாசனா அப்படின்னு கூப்பிட்டு பாருங்க, உங்களுக்கு உடனே பிரச்சனை தீரும். அந்த உடனே பிரச்சனை தீரும். ஜெய் ஸ்ரீராம்.